Hi friends, welcome to our channel Aathichoodi T N P S C Academy. நான் உங்க பரத். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மாறல் கணக்குகள் டாபிக்ல எதிர்மாறல் கான்செப்ட் பேஸ் பண்ணி தான் சம்ஸ் பார்க்க போறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும்.
ஃப்ரெண்ட்ஸ், செவன்த்து ஃபஸ்ட் டேர்ம் புக்கில் எக்ஸசைஸ் ஃபோர் பாயிண்ட் த்ரீல இருக்கிற சம்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம எதிர்மாறல் பேஸ் பண்ணி ஒரு மூணு வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன். அதை பார்த்ததுக்கப்புறம் இந்த வீடியோ பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். ரைட்டுங்களா? ஸோ கொஷின் போயிடலாம் டேரெக்டாக. பாருங்கள், எக்ஸசைஸ் ஃபோர் பாயிண்ட் த்ரீல ஃபோர்த்து கொஷின் பார்க்க போகிறோம். ஏன் சார் டைரெக்டாக ஃபோர்த்து கொஷின் அப்படின்னா, இது பார்த்தீங்க அப்படின்னா பல்வகை திறனறி பயிற்சி கணக்குகள், அதே மாதிரி மேற்சிந்தனை கணக்குகள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த எக்ஸசைஸ் ஃபுல்லாகவே சம்ஸ் இருக்கும். இதில் நேர்மாறல் எதிர்மாறல் ரெண்டுமே கலந்து தான் சம்ஸ் இருக்கும். இதில் நேர்மாறல் சம்லாம் நம்ம ஆல்ரெடி நம்ம என்ன பண்ணோம், நேர்மாறல் ஃபுல்லாக பார்த்தாச்சு, அதுலேயே வந்து நடத்தியாச்சு. ஃபோர் பாயிண்ட் த்ரீல நேர்மாறல் பேஸ் பண்ணிக்கிற சம்ஸ் எல்லாமே ஆல்ரெடி பார்த்துட்டோம். நீங்கள் பார்க்கலன்னா பாருங்க, பிளேலிஸ்ட்ல நேர்மாறலையும் கொடுத்துருப்பேன், அதில் போய் பார்த்துருங்க. ரைட்டா? இப்போ மீதி இருக்கிற எதிர்மாறல் கான்செப்ட் பேஸ் பண்ணி இருக்கிற சம்ஸ் மட்டும் தான் இதில் பார்க்க போகிறோம். ரைட்? ஸோ ஃபோர்த் கொஸ்டின் பாருங்க. ஒரு அச்சு இயந்திரம் முன்னூறு பக்கங்களை கொண்ட ஒரு புத்தகத்தை ஒரு நிமிடத்தில் முப்பது பக்கங்கள் என அச்சிடுகிறது. Full stop. அவ்வச்சு இயந்திரம் அதே புத்தகத்தை ஒரு நிமிடத்தில் இருபத்தைந்து பக்கங்கள் என அச்சிட்டால் கமா அச்சிட்டு முடிக்க எத்தனை நிமிடங்கள் ஆகும்? என்ன சொல்றான்னு தெளிவா புரிஞ்சுக்கோங்க. முந்நூறு பேஜ் ஒரு புக் இருக்கு. அந்த புக்கை ஒரு பிரிண்டிங் மெஷின் பிரிண்ட் பண்ணும். எப்படி ஒரு பிரிண்டிங் மெஷின் எப்படி பிரிண்ட் பண்ணுதுன்னா, ஒரு நிமிஷத்துக்கு முப்பது பேஜை பிரிண்ட் பண்ணுது. நல்லா கவனிச்சுக்கோங்க, ஒரு நிமிஷத்துக்கு முப்பது பேஜஸை பிரிண்ட் பண்ணுது. அந்த புக்கோட மொத்த பேஜஸ் எத்தனை சொன்னாங்க? முந்நூறு பேஜ். ஒரு நிமிஷத்துக்கு முப்பது பேஜ் பிரிண்ட் பண்ற மாதிரி இருந்தா முந்நூறு பேஜ் பிரிண்ட் பண்ண எவ்வளவு நேரம் ஆகும் அப்படின்னு எப்படி போடலாம்? முந்நூறு பை முப்பது. ஏன்னா ஒரு நிமிஷம் முப்பது பேஜ் பிரிண்ட் பண்ணுது இல்ல. அப்ப பாருங்க, முப்பது ஒரு தடவை, முப்பது ஒரு தடவை, ஜீரோவுக்கு ஜீரோ. அப்ப எவ்வளவு நேரம் ஆகும்? பத்து நிமிஷம் ஆகும். ரைட்டா? ஸோ நல்லா கவனிச்சுக்கோங்க, ஒரு பிரிண்டிங் மிஷின் ஒரு நிமிஷத்துக்கு முப்பது பேஜ் பிரிண்ட் பண்ற மாதிரி இருந்தா அந்த முந்நூறு பேஜ் புக்கை பத்து நிமிஷத்துல என்ன பண்ணிடும்? பிரிண்ட் பண்ணிடும். இப்போ அவன் அடுத்து என்ன கேட்க வரான்? ஒருவேளை ஒரு நிமிஷத்துக்கு வெறும் இருபத்தஞ்சு பேஜ் மட்டும் பிரிண்ட் பண்ற மாதிரி ஒரு பிரிண்டிங் மிஷின் இருந்தா அந்த பிரிண்டிங் மிஷின் அந்த முந்நூறு பேஜ் புக்கை பிரிண்ட் பண்ண எவ்வளவு நேரம் ஆகும்? இதுதான் கொஸ்டின். ரைட்டா? இப்ப அடுத்து பாருங்க, கம்பேர் பண்ணி நேர்மாறல எதிர்மாறலான்னு பார்க்கணுமா? முப்பது இருபத்தஞ்சு, ஒரு நிமிஷத்துக்கு இது முப்பது பேஜ் பிரிண்ட் பண்ணுது, ஒரு நிமிஷத்துக்கு வெறும் இருபத்தஞ்சு பேஜ். அப்ப பிரிண்ட் பண்ற அளவு இருக்குல்ல, அந்த பிரிண்ட் பண்ற அளவு குறையுது. அச்சிடுற பக்கங்களின் எண்ணிக்கை என்ன ஆகுது? குறையுது. அப்ப பக்கங்களின் எண்ணிக்கை குறைய குறைய கண்டிப்பா டைம் என்ன ஆகும்?
அதிகமாகும். ரைட்டா? முப்பது பேஜை பிரிண்ட் பண்ணாலே பத்து நிமிஷம் ஆகுது. ஒரு நிமிஷத்துக்கு வெறும் இருபத்தஞ்சு பேஜ் தான் பிரிண்ட் பண்ற மாதிரி இருந்தா கண்டிப்பா டைம் அதிகமாகும். அப்போ ஒன்னு குறைஞ்சு ஒன்னு அதிகரிச்சா என்னன்னு சொல்லியிருக்கோம்? எதிர்மாறல், எதிர் எதிராக நம்பரை பெருக்கிக்கோங்க. ரைட். ஸோ அப்படியே இங்க வந்துருங்க. முப்பது இன்ட்டு பத்து ஈக்குவல் டு இருபத்தி அஞ்சு இன்ட்டு எக்ஸ். ரைட்டா? பாருங்க, ஐயஞ்சு இருபத்தி அஞ்சு, அஞ்சு இன்ட்டு ஆறு முப்பது, அஞ்சு ஒரு தடவை, அஞ்சு ரெண்டு தடவை, ஒன் இன்ட்டு எக்ஸ் எக்ஸ், ஆறு இன்ட்டு ரெண்டு பன்னெண்டு. ஸோ அப்போ ஒரு நிமிஷத்துக்கு இருபத்தஞ்சு பேஜ் பிரிண்ட் பண்ற மாதிரி இருந்தா முந்நூறு பேஜ் புக்கை பிரிண்ட் பண்ண டோட்டலாக எவ்வளோ நேரம் ஆகும்? பன்னெண்டு நிமிஷம் ஆகும். ஈஸியாக போட்டுடலாம். ரைட். இப்போ ஒரு சிலர் கேட்கலாம், சார் இங்கே போட்ட மாதிரியே இதுக்கும் அந்த இருபத்தஞ்சு பேஜுக்கு போட்டுற முடியாது சார்? கண்டிப்பாக போடலாம், அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. பாருங்க, டைரெக்டாக இதே மாதிரி அந்த புத்தகத்தில் மொத்தம் எத்தனை பேஜ்? முந்நூறு பேஜ். இப்போ இந்த ரெண்டாவதா இருக்கிற அச்சு இயந்திரம் ஒரு நிமிஷத்துக்கு எத்தனை பேஜ் பிரிண்ட் பண்ணுச்சு? இருபத்தஞ்சு பேஜ். அப்போ எவ்வளோ நேரம் ஆகும்? டைரெக்டாக கேன்சல் பண்ணியே சொல்லலாம். பாருங்க, இருபத்தஞ்சு ஒரு தடவை, முப்பதுல ஒரு இருபத்தஞ்சு இருக்கும், மீதி அஞ்சு ஐம்பது. அப்போ இருபத்தஞ்சு இன்ட்டு ரெண்டு ஐம்பது. அப்போ எவ்வளோ நேரம் ஆகும்? பன்னெண்டு நிமிஷம் ஆகும். இந்த மாதிரி நீங்கள் டைரெக்டாகவும் போடலாம், எதிர்மாறல் கான்செப்ட் பேஸ் பண்ணி போடலாம். இது எதிர்மாறல்னா நான் எதிர்மாறல் கான்செப்ட் பேஸ் பண்ணி காட்டியிருக்கேன். நீங்கள் டைரெக்டாக இது எப்படி கண்டுபிடிச்சீங்களோ அதே மாதிரி இதுக்கும் கண்டுபிடிக்கலாம். ஓகேவா? ரொம்ப எளிமையான ஒரு கொஸ்டின் தான். ரைட், வாங்க நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். கொஸ்டின் நம்பர் ஆறு, எக்ஸ் ஆனது ஒய்யின் இருமடங்கோடு எதிர்விகித தொடர்புடையது. Full stop. கொடுத்துள்ளபடி y equal to ஆறு எனில் எக்ஸின் மதிப்பு நாலு. Full stop. Y equal to எட்டு எனில் கமா எக்ஸின் மதிப்பை காண்க. சிம்பிளா போட்டுடலாங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோம் ஒய்யோட வேல்யூ கொடுத்துருக்காங்க. ஒய்யோட வேல்யூ ஆறு. ஒய்யோட வேல்யூ ஆறா இருந்துச்சுன்னா எக்ஸோட வேல்யூ நாலுன்னு சொல்லியிருக்கான். அடுத்து என்ன சொல்றான்? ஒய்யோட வேல்யூ எட்டு, அப்ப எக்ஸோட வேல்யூ என்ன? ஓகேவா? இங்கே எக்ஸ் இங்கே எக்ஸ். ஸோ இந்த இடத்துல இங்கே எக்ஸ் டூன்னு கூட வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா இது X one X two, Y one Y two அப்படி கூட கன்சிடர் பண்ணிக்கலாம். இல்லை நார்மலாக அதெல்லாம் வேணாம் சார், இது வரைக்கும் நான் எக்ஸ் தான் வச்சு போட்டேன், அதே மாதிரி இங்கேயும் எக்ஸ்னே வச்சுக்கிறனால வச்சுக்கலாம், ஒன்றும் இதெல்லாம் இது பண்ணாதீங்க. ரைட்டா? சரி, இப்போ கவனிங்க. இப்போ அவனே என்ன சொல்லிட்டான்? எடுத்தோன்னே எக்ஸும் ஒய்யும் எதிர்விகித தொடர்புடையதுன்ட்டான். எதிர்விகித தொடர்பு. இப்போ எதிர்விகிதம்னால நம்ம எப்படி சால்வ் பண்ணுவோம்? இது ரெண்டையும் நேரா நேரா இருக்கிறது பெருக்கிக்குவோமா? So simple, six into four equal to eight into X. Four one time, four two time, two one time, two three time. அப்போ therefore x equal to one into x x, one into three three. அப்போ எக்ஸோட மதிப்பு என்னவா இருக்கணும்? மூணா இருக்கும். அவ்வளோதான். சிம்பிளாக போட்டுடலாம், பெருசாக எதுவும் இது பண்ணி தேவையில்லை. ஒய்யோட வேல்யூ ஆறா இருந்துச்சுன்னா எக்ஸோட வேல்யூ நாலு, ஒய்யோட வேல்யூ எட்டா இருந்துச்சுன்னா எக்ஸோட வேல்யூ என்னன்னு கேட்டான். ஸோ அதனால இந்த இடத்துல எக்ஸ்னு வச்சுக்கிட்டேன். அடுத்து கொஸ்டின் என்ன சொல்லிட்டான்? எக்ஸும் ஒய்யும் எதிர் விகிதம்ட்டான். எதிர் விகிதம்னாலே நம்ம என்ன பண்ணுவோம்? டைரக்டா எதிர் எதிராக இருக்கிறத பெருக்கிக்குவோம். ஸோ ஆறு இன்ட்டு நாலு ஈக்குவல் டு எட்டு இன்ட்டு எக்ஸ். நாலு ஒரு தடவை, எட்டு ரெண்டு தடவை, ரெண்டு ஒரு தடவை, ஆறு மூணு தடவை. One into X one into three. அப்போ எக்ஸோட மதிப்பு மூணு. அவ்வளோதான். ரைட், வாங்க நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். கொஸ்டின் நம்பர் ஒன்பது, ஒரு பள்ளியில் நாற்பத்தைந்து நிமிடங்களை கொண்ட ஏழு பாட வேலைகள் உள்ளன. Full stop. அப்பள்ளியில் பாட வேலைகள் ஒன்பதாக மாறும்போது ஒவ்வொரு பாட வேலையின் கால அளவு எவ்வளவு? ரொம்ப ஈஸியான ஒரு கொஸ்டின், நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம ஸ்கூல்லாம் நமக்கு டைம் டேபிள் கொடுப்பாங்க இல்லையா? ஒரு வருஷம் பிறந்தது இப்போ சிக்ஸ்த்லேருந்து செவன்த்துக்கு போறீங்கன்னா போன உடனே உங்களுக்கு ஒரு டைம் டேபிள் கொடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் பீரியட் வந்து இங்கிலீஷ், செகண்ட் பீரியட் மேக்ஸ் அந்த மாதிரி கொடுப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்கூலில் ஒரு பீரியடுக்கான டைம் எவ்வளோனா நாற்பத்தஞ்சு நிமிஷம். ரைட்டா? நாற்பத்தி அஞ்சு நிமிஷம். ஒரு பீரியடுக்கு நாற்பத்தஞ்சு நிமிஷம்னா ஒரு நாளைக்கு ஏழு பீரியடு, ஒரு நாளைக்கு ஏழு பீரியடு. இப்போ அவங்க என்ன சொல்றாங்க, ஒருவேளை ஒரு நாளைக்கு ஒன்பது பீரியடா மாத்தணும் அப்படின்னா அப்போ ஒரு பீரியடுக்கான டைம் என்னவா இருக்கும்? இதுதான் கொஸ்டின். ரைட்டா? ஸோ இங்க பாருங்க, நம்பர் ஆஃப் பீரியட்ஸ் என்ன ஆகுது? இன்க்ரீஸ் ஆகுது. ரைட்டா? ஸோ அதுக்காக நம்பர் ஆஃப் பீரியட்ஸ் இன்க்ரீஸ் ஆகுறதுக்காக டைம் இன்க்ரீஸ் பண்ணுவாங்கன்னா இல்லை. இப்போ ஸ்கூல்லாம் காலையில் ten ten o'clock start ஆகுதுன்னா evening four or four thirty or ஃபைவ்னா அது ஃபிக்ஸ்டு டைமிங்காக தானே இருக்கும். ஸோ அப்போ கண்டிப்பாக டைம் என்ன ஆகணும்? குறையணும். ஏன்னா நிறையா பீரியட் கொண்டு வந்துட்டாங்க. ரைட்டா? ஏழுங்கிறது ஒன்பதா மாறிடுச்சு. அப்போ இதுக்குள்ள இருக்கிற டைமை குறைச்சாதான் ஏழுங்கிறது ஒன்பதா மாற்ற முடியும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு பீரியடு, அப்போ அதே ஒரு மணி நேரத்தில் ரெண்டு பீரியட் வேணும் அப்படின்னா ஒரு பீரியடுக்கு அரை மணி நேரம் கொடுக்குறோம்ல, அந்த மாதிரி கண்டிப்பாக டைம் என்ன பண்ணணும்? குறைக்கணும். அப்போ டைம் குறையுது, நம்பர் ஆஃப் பீரியட்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகுது, பாட வேலைகள் அதிகரிக்குது. அப்போ நான் இது என்ன மாறல்? எதிர்மாறல். ஸோ எதிர்மாறல் என்ன பண்ண சொல்லியிருக்கோம்? எதிரெதிராக இருக்கிறத பெருக்கோங்க. நாற்பத்தஞ்சு இன்ட்டு ஏழு கூட எக்ஸ் இன்ட்டு ஒன்பது, ஒன்பது ஒரு தடவை, ஒன்பது அஞ்சு தடவை, ஒன் இன்ட்டு எக்ஸு எக்ஸு, ஏழு அஞ்சு முப்பத்தி அஞ்சு. அப்போ ஒரு நாளைக்கு ஒன்பது பாட வேலையா மாத்திரம்னா ஒரு பீரியடுக்கு எவ்வளோ டைமு? முப்பத்தஞ்சு நிமிஷம் டைம் ஆகும். ரைட்டுங்களா? ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு கொஷின். ரைட்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்றேன். பாய்.